Hi friends, welcome to Rahees Samayal. இன்றைக்கி ராஹி சமையலில் லன்ச் வந்து மீனும் மீன் குழம்பும் மீன் ஃப்ரையும் பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து தோசையும் கார சட்னியும் பண்ணியிருந்தேன் டிஃபனுக்கு. இப்போ பார்க்கலாமா வாங்க. மீன் குழம்பு செய்கிறதுக்காக மத்தி மீன் தான் எடுத்திருந்தேன். மத்தி மீன் கழுவி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்ட பிறகு ஒரு மண் பாத்திரத்தில் கடுகு, சீரகம், வெந்தயம், பூண்டு இதை நாலுமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு வெங்காயத்தை போட்டுடணும். நான் ஒரு நாலஞ்சு வெங்காயத்துக்கிட்ட நல்லா பல்லாரி வெங்காயத்துக்கிட்ட எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நல்லா வந்து அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலை முதல்லையே நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். நீங்கள் கொஞ்சம் நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிங்கன்னா அந்த கருவேப்பிலோட டேஸ்ட்டும் சரி அந்த அந்த கலரும் சரி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் தக்காளி ஒரு மூணு தக்காளி கிட்ட நான் வந்து அரைச்சி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா மிளகாத்தூள் மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணோன்னா மல்லித்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் ஆட் பண்ணணும் மீன் குழம்புக்கு. இந்த மாதிரி ரேஷியோவில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் எடுத்துக்கிட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துக்கிட்டேன். இது மூணுமே நல்லா வந்து போட்டு கலக்கி விட்ட பிறகு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி இருக்கும், அதுவுமே புளி ஊற போட்டு வச்சுருந்தேன். இப்போ நல்லா வந்து அந்த மசாலா கொதித்து வரணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா இப்போ கார சட்னி செய்கிறதுக்காக வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து இஞ்சி, பச்சை மிளகா, கொஞ்சோண்டு ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு புளி, இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதக்கி எடுத்துக்கிட்ட பிறகு இதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சோன்னா நம்ம கார சட்னி ரெடி ஆகிடும். இப்போ வந்து மீன் வறுக்கிறதுக்காக தனியாக வந்து மீன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் போட்டு அதுவுமே இது பண்ணி வச்சுருந்தேன், மேக்னேட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து சட்னி அரைச்சி முடிஞ்சாச்சு. தோசை மாவும் ரெடியாக இருக்குது தோசை சுடுறதுக்கு. தோசை அரைச்சிட்டேன், சாரி தோசை சுட்டாச்சு, சட்னி அரைச்சாச்சு, டிஃபன் வேலை முடிஞ்சிடுச்சு. மீன் மீன் குழம்பு வந்து கொதிச்சுட்டு இருந்துச்சு. இப்போ மீனுமே ஆட் பண்ணிக்கிறேன். மீன் ஆட் பண்ணோன்னா மீன் மீன் குழம்பு வேலை முடிஞ்சிடும். புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து புளி தண்ணி நல்லா கொதித்த பிறகு மீன் ஆட் பண்ணிக்கணும். இப்போ வந்து தோசை சுட்டு அந்த டிஃபன் வேலை முடிஞ்ச பிறகு நான் வந்து கொதிச்சிருந்த மீன் குழம்பு வந்து வேலையை முடித்தாச்சு. இந்த கார சட்னியும் இந்த சட்னியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பர்ஃபெக்டான காம்பினேஷன் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருந்துச்சு. இந்த டைமில் வந்து வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிட்டேன். புளி தண்ணி ஆட் பண்ணி அதுவுமே நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து மீனை ஆட் பண்ணிக்கிட்டேன். மீனை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டோன்னா மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா மதியானம் போல் நான் வந்து மீன் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். சிம்பிளாக டிஃபன் செய்யும் போதே மீன் குழம்பு மீன் குழம்பு வேலையும் முடிஞ்சிடுச்சு. சாப்பாடு சூடாக வந்து மதியானம் வடித்து எடுத்த எடுத்துக்கிட்டேன். மீன் வறுத்த வறுத்து முடிச்சிட்டேன். அவ்வளோதான் இன்று அவ்வளோதான் இன் இன்றைய லன்ச் டிஃபனும் வேலை ஈஸியாக எனக்கு முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சீ சீக்கிரமாக முடிஞ்சிருச்சா இல்லையான்றது கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே மீன் குழம்பு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவருக்கு அப்புறம் நம்ம சாப்பிட்டா தான் அதோட டேஸ்ட்டு தனியாக இருக்கும். அதனாலேயே நான் காலையில் வந்து டிஃபன் செய்யும் போதே மீன் குழம்பும் செஞ்சு வச்சுட்டேன். வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு எனக்கு. இப்போ மீன் வறுத்து எடுத்தாச்சு. Okay, thank you so much for வாட்சிங்.